தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 107, இறை திருவசனம் 20. தம் வார்த்தையை அவர் அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார், அழிவினின்று அவர்களை விடுவித்தார். எம் உயிரான உறவான அன்பு ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். படைகளின் ஆண்டவரே, கேடயமாயிருப்பவரே, நன்மைகளின் ஆண்டவரே, வலிமையூட்டும் இறைவனே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் நான் உம்மை தப்புவிப்பேன் என்ற வார்த்தைக்கிணங்க இந்த நாள் முழுவதும் எம்மை எந்த விதமான பிரச்சனைகளும் அணுகாத வண்ணம் ஆசீர்வதித்த தெய்வமே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். எம் கண்ணீரை துடைத்து கரத்தை பிடித்து கலங்காதே என்று சொல்லி அனைத்து எம்மை வழிநடத்தினீரே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். எம் வியாதிகள் அனைத்தையும் நீர் நீக்கி ஆண்டவரே புது பலத்தை கொடுத்து இந்த நேரத்திலே வலிமையை கொடுத்து உம் பாதத்தில் அமர வைத்திருக்கிறீரே ராஜா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகிறோம். அகிலத்தை ஆள்பவரே, சர்வ வல்லவரே, வரங்களை எல்லாம் கொடுத்து உமது கனிகளாலும் கொடைகளாலும் எம்மை நிரப்பி இந்நாளில நாங்கள் செயல்பட்ட எல்லா செயல்களிலும், ஈடுபட்ட எல்லா காரியங்களிலும், படித்த அனைத்து பாடத்திலும், எழுதிய அனைத்து தேர்வுகளிலும் வெற்றி மேல் வெற்றியை கொடுத்து உமது கையை வைத்து கரம் பிடித்து எம்மை நீர் வழி நடத்தினீரே ராஜா. நன்றி, நன்றி. உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நேரத்தில் உம் பாதத்தில் அமர்ந்திருக்கிற நேரம் எங்கள் வாழ்வில் இனிமையான நேரம் என்பதனை உணர்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, உமது வார்த்தையால் எம்மை பலப்படுத்திருக்கிறீர் ராஜா, நன்றி. தம் வார்த்தையை அவர் அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார், அழிவினின்று அவர்களை விடுவித்தார் என்ற வார்த்தையை கொடுத்து எம்மை நீர் இந்த நேரத்தில் பலப்படுத்தி தேற்றியிருக்கிறீர் ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் ஊழி ஊழியாய் புகழ பெறுவாராக.
ஆமாண்டவரே, நீர் ஒளி ஒளி காலமாய் புகழவும் போற்றவும் பெருமை தக்கவர் என்பதனை நினைக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு, மானிடர்களுக்காக அவர் செய்த வியத்தகு செயல்களை முன்னிட்டு அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக என்ற வார்த்தைக்கு இணங்க. ஆமாண்டவரே, இந்த நாளிலே உமது தெய்வீக வார்த்தையை அனுப்பி நீர் எம்மை அழிவினின்று தூக்கி எடுத்தீர், குணப்படுத்தினீர், பலப்படுத்தினீர் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. என் வேண்டுதல்களையெல்லாம் கேட்டீரே ராஜா, உமக்கு நன்றி. என் வேதனைகளையெல்லாம் தீர்த்தீரே ராஜா, உமக்கு நன்றி. அதிசயங்கள் செய்தீரே ராஜா, உமக்கு நன்றி. அற்புதங்கள் செய்தீரே ராஜா, உமக்கு நன்றி. அடைக்கலம் தருபவராய் இருந்தீரே ராஜா, உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உமது சிறகுகளால் எம்மை மூடி மறைத்து கொண்டீரே ராஜா, உமக்கு நன்றி ஆண்டவரே. எத்தனை நன்றி கூறினாலும் ஈடாகுமா? அத்தனை பெரிய காரியங்களில் நீர் எங்களுக்கு எல்லாமுமாய் இருந்தீர் ராஜா. யெகோவா நீசியா இருந்து வெற்றியை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி. யெகோவா ஷம்மாவா இருந்து எங்கள் குடும்பங்களில் தகப்பனை அமைதியை சமாதானத்தை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி. அமைதியின் தேவனே, வெற்றியின் தேவனே, உமக்கு நன்றி. இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்று அன்று மோசேயோடு நீர் இருந்தீர் ஆண்டவரே, அதுபோல எங்களோடு நீர் இருந்தீர். ஷம்மாவாய் எங்களோடு நீர் இருந்தீரே ராஜா. அந்த இருத்தலை எண்ணுகிறோம் ஆண்டவரை, வியந்து நன்றி கூறுகிறோம் ஆண்டவரை. இந்த இரவு கன பொழுதிலும் தகப்பனே உமக்கு நன்றி கூற, உம் பாதத்திலே அமர எங்களுக்கென்று இந்த நேரத்தை ஏற்படுத்தி கொடுத்து எம் நாக்கட்டுக்களை எல்லாம் அவிழ்த்து விட்டு உம் பாதத்தில் அமர வைத்திருக்கிறீரே ராஜா. நல்ல சுகத்தை கொடுத்திருக்கிறீர் ராஜா. உம் நாமத்தை புகழ எங்களது வாய்களில் ஆசீர்வதித்திருக்கிறீரே, அர்ச்சித்திருக்கிறீரே ஆண்டவரே. என் பாவ பலவீனங்களை எல்லாம் தூக்கி எறியும்படியாக உம்மிடத்தில் இதோ ஓடோடி வந்துள்ள உம் பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. பல்வேறு வேதனைகளாலும் வெளியில் சொல்ல முடியாத போராட்டத்தாலும் இந்த நேரத்திலே தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு நீர் உமது பராமரிப்பையும் இந்த நேரத்தில் அந்த பிள்ளைகள் எதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களது எல்லா விதமான பிரச்சனைகளிலும் நீர் உடனிருந்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மிடத்திலே ஜெபிக்கிறோம். நன்றி நிறை உள்ளத்தோடு பூரிப்போடு உம் மத்தியிலே இருக்கின்ற எங்களது உள்ளத்து உணர்வுகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கின்றோம். யாரிடமெல்லாம் எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்டார்களோ அவர்கள் ஒவ்வொருவரின் விண்ணப்பங்களையும் உம் திவ்ய திவ்ய திருவடியில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. இந்த இரவு கணப்பொழுதில் அகில உலகத்தில் உள்ள எல்லா மாந்தருக்கும் இந்த இரவை ஆசீர்வாதமான இரவாக நீர் கொடுத்து மீட்டு ரட்சித்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகளை அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.